அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா பண ரீதியான கஷ்டமாக இருக்கலாம், மன ரீதியான கஷ்டமாக இருக்கலாம், இல்லை உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது நோய் தொந்தரவுகள் இது மாதிரி வந்துட்டுருக்கலாம். அடுத்து சரியான வயசில் கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம். அதே போல் கல்யாணம் ஆகிட்டு பல வருஷமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கலாம். எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் அதற்கு காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள். அது கூடவே முன்னோர்களுடைய சாபம் இருந்துச்சு, கோபம் இருந்துச்சு அப்படின்னாலும் இது மாதிரி கஷ்டங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படும். இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்து நீங்கணும் அப்படிங்கும்போது அமாவாசை வழிபாடு அப்படிங்கிறது சிறந்த பலனை வந்து நமக்கு தரும். ஏன்னா அந்த திதி அன்னைக்கு தான் முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து நாம் அவங்களுக்காக சமையல் செய்கிறத ஏற்றுக்கிட்டு நம்ம கூடவே இருந்து ஆசி வழங்கிட்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முன்னோர்களுடைய மனம் குளிர்ந்துச்சு அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் மாதா மாதம் அமாவாசை நாளில் படையலிட்டு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் வருஷத்துக்கு 3 முறை வரக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை மாத அமாவாசை, இந்த மூணையும் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாவே உங்கள் வாழ்க்கை வந்து ஓஹோன்னு மாறும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மூணுமே தான் பெரிய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுவும் இந்த முறை பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தை அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமையில் வருது. அதாவது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி, தை மாதத்தின் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முழுமையுமே நமக்கு அமாவாசை திதியானது அமைஞ்சிருக்குது. மற்ற அமாவாசை நாளில் உங்களுக்கு ஒர்க்கிங் டேஸாக இருக்குது, நீங்கள் வீட்டிலேருந்து இவ்வளோ சமையல் பண்ண முடியாது அப்படின்னாலும் கூட இது ஞாயிறாக இருக்கிறதுனால எல்லாராலையும் ஈஸியாகவே வந்துட்டு முன்னோர் வழிபாடு வந்து செய்ய முடியும். பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னா சிலதெல்லாம் செய்யணும், சிலதெல்லாம் செய்யவே கூடாதுன்னு விதிமுறைகள் வந்து இருக்குது. முதல்ல செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். அந்த நாளில் சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருந்து சமைக்கக்கூடாது, சரிங்களா? இப்போ கணவர் வந்து விரதம் இருக்கலாம். அதே போல் கைம்பெண்கள், கணவரை இழந்த பெண்கள் வந்து விரதம் இருந்து சமைக்கலாம். ஆனால் சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருந்து சமைக்கக்கூடாது. நீங்கள் சாப்பிட்டுட்டு அதன் பிறகு அமாவாசை படையலுக்கான சமையல் வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து அந்த நாளில் எக்காரணத்து கொண்டும் கடன் வாங்கவோ கடன் கொடுக்கவோ வந்து கூடாது. இப்போ ஒரு வாழை இலையே உங்கள் வீட்டில் இருக்குதுனாலும் அது பக்கத்து வீட்டிலேருந்து வந்து யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட 1 ரூபாய் 2 ரூபாயாவது வாங்கிட்டு அந்த வாழை இலையை வந்துட்டு நீங்கள் கொடுக்கலாம், சரிங்களா? கடன் வாங்கக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. அதே போல் அந்த நாளில் வாசலில் வந்து கோலமிடக்கூடாது. அடுத்து நகம் வெட்டுறது, ஆண்கள் வந்து முகச்சவரம் செய்யாது, இதெல்லாம் வந்து கூடாது. அதே போல் அந்த நாளில் எக்காரணத்தை கொண்டும் அசைவம் அப்படிங்கிறது நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடாது. அடுத்து இந்த அமாவாசை நாளில் சமையல் வந்து செய்வோம் இல்லையா, அதில் சிலதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நல்லது. அது எந்தெந்த மாதிரி காய்கறிகள் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முள்ளங்கி, முட்டைக்கோஸ், நூல்கோல், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, பட்டாணி, பீட்ரூட்டு, அதே போல் சுரைக்காய், வெங்காயம், பூண்டு. கீரை வகைகளில் பார்த்திங்கன்னா அகத்திக்கீரை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. பருப்புலேயுமே துவரம்பருப்பு வந்து சேர்த்துக்காம பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நீங்கள் சொன்ன பெரும்பாலான காய்கறிகள் போட்டு தான் நாங்கள் சமையலே செய்வோம், இது எதுவுமே இல்லாத ஒரு சமையல் எப்படி செய்கிறது, அப்படி சமைச்சா அது யார் சாப்பிட்றது அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். வேறு வழியே இல்லை, நம்மளுடைய சம்பிரதாயத்தில் சாஸ்திரத்தில் இதெல்லாம் வந்து தான் அவாய்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ஒரு நாள் மட்டுமாவது நம்ம கொஞ்சம் இதெல்லாம் தவிர்க்கிறதுங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, படையலுக்குன்ட்டு ஒரு கொஞ்சம் அளவு தானே நம்ம சமைப்போம். அப்போ அதில் மட்டும் நீங்கள் இதெல்லாம் போடாமல் படையலிட்டு வழிபாடு செஞ்சு அதை காகத்துக்கு வச்சுருங்க. அடுத்து உங்கள் வீட்டில் எப்படி எல்லோரும் சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சமையல் பண்ணிக்கோங்க. இப்போ எதெல்லாம் வந்து சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. சேர்த்த வேண்டிய காய்கறிகள்னு சிலதெல்லாம் வந்து இருக்குது. அதில் முக்கியமானதுன்னு பார்க்கும்போது 4 காய்கறிகள் வந்து சொல்லலாம். அந்த 4மே மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய், பிரண்டை, பாகற்காய், பழக்காய். இந்த 4 காய் நம்ம சமைச்சோம் அப்படிங்கும்போது 1008 காய்கறிகள் சமைத்ததற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு புராண கதையும் வந்து உண்டு. அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிஷ்ட முனிவர் இருக்கிறார் இல்லையா, அவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து என்னுடைய வீட்டில் வந்து சிரார்த்தம் செய்ய இருக்கிறேன், நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் உணவு எடுத்துக்கணும் அப்படின்னு வந்துட்டு அழைப்பு விடுக்கிறாரு. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா கோபக்கார முனிவர்கள் அப்படின்னே வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வசிஷ்டருடைய அழைப்பை ஏற்று விஸ்வாமித்திரர் வந்து எனக்கு 1008 காய்கறிகளை கொண்டு உணவு சமைச்சிங்கன்னா நான் உங்கள் வீட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே வசிஷ்டர் பார்த்திங்கன்னா அப்படியே திகைச்சு போகிறாரு. 1008 காய்கறிகளா, அத்தனை காய்கறிகளை நான் எங்கே தேடி கண்டுபிடிச்சி எப்படி சமைக்கிறதுன்ட்டு வந்து குழப்பமடைகிறாங்க. ஆனால் வசிஷ்டருடைய மனைவி பார்த்திங்கன்னா அருந்ததி, அவங்க நல்ல ஒரு புத்தி கூர்மையானவங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க வந்துட்டு நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக 1008 காய்கறிகள் வந்து உங்களுக்கு நான் சமைச்சு பரிமாறுறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லிடுறாங்க. விஸ்வாமித்திரரும் அந்த சிரார்த்தம் செய்யக்கூடிய நாளில் வசிஷ்டர் வீட்டுக்கு வராரு. அப்போ அருந்ததி வந்து முதல்ல ஒரு 8 வாழைக்காய்களை வைக்கிறாங்க, அடுத்து பாகற்காய் வைக்கிறாங்க, அடுத்து பிரண்டை, பலாக்காய் அப்படின்னு வச்சுட்டு 1008 காய்கறிகளும் வச்சாச்சுவா, நீங்கள் வந்துட்டு இப்போ சாப்பிட்லாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. 1008 காய்கறி வைக்கிறேன்ட்டு வெறும் 4 மட்டும் வச்சுட்டாங்களேன்னு கோபம் அடைஞ்ச விஸ்வாமித்திரர், என்னது நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. அதை கேட்ட உடனேயுமே அருந்ததி வந்து சொல்கிறாங்க, சாமி உங்களுக்கு தெரியாதது ஏதாவது இருக்கா?
பாகற்காய் அப்படிங்கிறது 100 காய்களுக்கு சமம். பிரண்டை அப்படிங்கிறது 300 காய்களுக்கு சமம். பலாக்காய் அப்படிங்கிறது 600 காய்கறிகளுக்கு சமம். ஆக மொத்தம் 1000 காய் ஆயிடுச்சு. இதோ பாருங்கள், 8 வாழைக்காய் வச்சுருக்கிறேன், இது வந்து மொத்தம் சேர்த்து 1008ன்னு ஆயிடுச்சுல்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு சாந்தமடைந்த விஸ்வாமித்திரர் அருந்ததியினுடைய அந்த புத்தி கூர்மையும் சாஸ்திர முறைப்படி நடக்கும் குணத்தை பார்த்தும் அருந்ததியும் வசிஷ்டரையும் ஆசீர்வதிக்கிறாங்க. சாஸ்திரங்கள்லேயே இந்த 4 காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால இதை நாம் சமையலில் வந்து சேர்த்துக்கிறதுங்கிறது நல்லது. இந்த 4மே அவசியம் சேர்த்துக்கிட்டா நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இதில் 1 2 கிடைக்கலனா கிடைக்கக்கூடிய இதை வச்சாவது நீங்கள் சமைக்கிறதுங்கிறது நல்லது. அதுவும் வாழைக்காய் பார்த்திங்கன்னா வாழையடி வாழையாக நம்மளுடைய குடும்பம் தலை தோங்குவதற்கு உதவும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் அமாவாசை சமையலில் இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது இடம் பிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னே சொல்லலாம். சரி, என்னென்னவெல்லாம் சேர்த்துக்கணும், எதெல்லாம் சேர்த்தக்கூடாது, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அமாவாசை நாளில் படையலிடக்கூடிய அந்த நேரம் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தரலாம். மதியம் நீங்கள் 1:30க்கு மேலே வந்து படையலிட்டு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா 12 மணியிலேருந்து 1:30 வரைக்கும் பார்த்திங்கன்னா யமகண்ட நேரம் வந்து இருக்குது. அப்போ யமகண்ட நேரத்தில் நம்ம வந்து படையலிடக்கூடாது. அதனால் இந்த 12 to 1:30 அப்படிங்கிறத நம்ம அவாய்ட் பண்ணணும். எப்படி இந்த சமையலெல்லாம் செஞ்சு முடிக்கணுங்கும் போது நமக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் இல்லையா? அதனால் மதியம் 1:30க்கு மேலே நீங்கள் வந்துட்டு படையலிட்டு வழிபாடு செஞ்சு உணவு வந்து எடுத்துக்கோங்க. அந்த நாளில் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தானம் பண்ணுறது அப்படிங்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். ஒருவேளை அந்த அன்னைக்கு நீங்கள் வெளியில் எங்கேயாவது கிளம்புற மாதிரி இருக்குது, நாங்கள் மதியம் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டோம், சீக்கிரமாகவே சமைச்சிடலாமா, சீக்கிரமாக பரிமாறிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி அந்த 12 to 1:30 அப்படிங்கிறது தான் நமக்கு இந்த யமகண்டம். அப்போ நீங்கள் 12 மணிக்கு முன்னாடியே ஒரு 11:30 11:45 அப்படிங்கிறதுக்குள்ளாரியே கூட நீங்கள் சமைச்சு பரிமாறிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக அதை போய் பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.